சென்னையில் வணிக பயன்பாட்டிற்கான சமையல் கேஸ் சிலிண்டர் விலை ஐந்து ரூபாய் ஐம்பது காசுகள் உயர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெய் விலை நிலவரத்திற்கு ஏற்ப உள்நாட்டில் மாதந்தோறும் முதல் நாளன்று சமையல் கேஸ் சிலிண்டர் விலையில் மாற்றம் செய்யப்படுகிறது. இந்நிலையில் இன்று வணிக பயன்பாட்டிற்கான சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை ஐந்து ரூபாய் ஐம்பது காசுகள் உயர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கடந்த மாதம் ஏழு ரூபாய் விலை குறைந்த நிலையில் தற்போது ஐந்து ரூபாய் ஐம்பது காசுகள் உயர்ந்துள்ளது. அதே சமயம் வீட்டு உபயோக கேஸ் சிலிண்டர் விலையில் எந்த மாற்றமும் இன்றி எண்ணூற்று பதினெட்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கு விற்பனையாகிறது. அரசு மருத்துவமனைகளில் ஆயிரத்து முன்னூறு யோகா பயிற்றுநர்களை நியமிக்க இந்திய மருத்துவம் மற்றும் ஹோமியோபதி துறை இயக்குநர் எம் விஜயலட்சுமி உத்தரவிட்டுள்ளார். உடல் மற்றும் மனதிற்கு பல்வேறு நன்மைகளை யோகா பயிற்சி தருகிறது. குறிப்பாக உடல் வலிமை, நெகிழ்வுத்தன்மை, ஆற்றல் அளவு அதிகரிப்பதுடன் மன அமைதியும் மேம்படுகிறது. தினமும் யோகா பயிற்சி செய்வது பல்வேறு நோய்களுக்கு தீர்வாக இருப்பதுடன் உடல் புத்துயிர் பெறவும் உதவுகிறது. எனவே அனைத்து தரப்பு மக்களும் யோகா பயிற்சி மேற்கொள்ளும் வகையில் அரசு மருத்துவமனைகளில் அனைத்து ஆயுஷ் தேசிய நலவாழ்வு மையங்களில் அறுநூற்று ஐம்பது இருபாலர் யோகா பயிற்றுநர்கள் மற்றும் அறுநூற்று ஐம்பது பெண் யோகா பயிற்றுநர்கள் என ஆயிரத்து முன்னூறு பேரை நியமிக்க முடிவாகியுள்ளதாகவும், இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர்களுக்கு இந்திய மருத்துவ மற்றும் ஹோமியோபதி துறை இயக்குநர் விஜயலட்சுமி உத்தரவிட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. கிரேட் சோழா சர்க்கியூட் என்ற ஒருநாள் சுற்றுலாவை தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் அறிவித்துள்ளது. மார்ச் இரண்டாம் தேதியான நாளை முதல் செயல்பாட்டிற்கு வரவுள்ள இந்த சுற்றுலாவில் பங்கேற்க விரும்புவோர் ஒன்பது நான்கு எட்டு ஒன்பது ஒன்று இரண்டு ஒன்பது ஏழு ஆறு ஐந்து என்ற மொபைல் எண்ணில் தமிழகத்தின் எந்த பகுதியில் இருந்தும் முன்பதிவு செய்யலாம். அதன்படி முன்பதிவு செய்தவர்கள் தங்களின் சொந்த செலவில் தஞ்சாவூர் செல்ல வேண்டும். அங்கு சுற்றுலாத்துறை சார்பில் சொகுசு பேருந்தில் அழைத்துச் செல்லப்பட்டு தஞ்சாவூரை சுற்றி காண்பிப்பர். தினமும் காலை ஏழு மணிக்கு துவங்கி மாலை ஏழு மணிக்கு முடியும் இந்த சுற்றுலாவில் பங்கேற்போர் தஞ்சை பெரிய கோவில், பழையாறை, உடையலூர், தாராசுரம், சோழர் மலை உள்ளிட்ட பகுதிகளுக்கு அழைத்துச் செல்லப்படுவர். ஒரு நபருக்கு ஆயிரத்து ஐநூறு ரூபாய் கட்டணம். சுற்றுலாத்துறை அதிகாரி இது குறித்து கூறுகையில், ஒருநாள் தஞ்சை சுற்றுலாவில் பங்கேற்போர் சோழர்கள் வாழ்ந்த முக்கிய பகுதிக்கு அழைத்துச் செல்லப்படுவர். பயணத்தின் போது காலை மற்றும் மதிய உணவும் வழங்கப்படும் என்று கூறினார். முன்னதாக தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் சார்பில் திருச்செந்தூர், ராமேஸ்வரம் மூன்று நாள் ஆன்மீக சுற்றுலா கடந்த ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி அறிவிக்கப்பட்டது. இந்த சுற்றுலாவில் பங்கேற்போர் திருச்செந்தூர், ராமநாதபுரம் மற்றும் ராமேஸ்வரம் அழைத்துச் செல்லப்படுவர். ஒரு நபருக்கு பனிரெண்டாயிரத்து முன்னூறு ரூபாய் கட்டணம் என தெரிவிக்கப்பட்டது. இச்சுற்றுலா அறிவிக்கப்பட்டு ஒரு மாதமாகியும் பெரிய அளவில் வரவேற்பு இல்லை. சிலர் மட்டுமே முன்பதிவு செய்துள்ளதால் சுற்றுலாவை துவக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது.
கும்பகோணம் அருகே சமீபத்தில் பாமகவினரால் விசிக கொடிக்கம்பம் சேதப்படுத்தப்பட்டது. இதற்கு வருத்தம் தெரிவித்த அக்கட்சியின் தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ், இனி வரும் காலங்களில் எந்த கட்சிக்கும் எதிராக இத்தகைய செயல்களில் தொண்டர்கள் ஈடுபடக்கூடாது என எச்சரித்திருந்தார். இது குறித்து மதுரையில் விசிக பொதுச் செயலாளர் சிந்தனை செல்வன் எம்எல்ஏ கூறும்போது, முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக ஒடுக்கப்பட்டோர் பிற்படுத்தப்பட்டோருக்கான ஒற்றுமையை பெற முழங்கிய பாமக திசை மாறி தலித்துகளுக்கு எதிரான வன்மத்தை உமிழ்வது வேதனைக்கு உரியது. விசிக கொடிக்கம்பம் சேதப்படுத்தப்பட்டது தொடர்பாக தனது கட்சியினருக்கு அன்புமணி கூறியது சற்று நம்பிக்கை அளிக்கிறது என்றாலும் வெளிப்படையாக அதற்கான செயல் திட்டங்களை உருவாக்க வேண்டும். ராமதாஸ் அவரது தோட்டத்தில் தலைவர்களின் சிலைகளை வைத்துள்ளார். அவை அடையாள அரசியலாக இல்லாமல் அடித்தட்டு மக்களிடையே இணக்கத்தை ஏற்படுத்துகிற அரசியலாக அமைய வேண்டும் என்று கூறினார். முன்னதாக சிவகங்கையில் பட்டியலின கல்லூரி மாணவர் தாக்கப்பட்டதை கண்டித்து மதுரையில் விசிக சார்பில் புல்லட் ஊர்வலத்தை சிந்தனை செல்வன் துவக்கி வைத்தார். இதில் பலர் ஹெல்மெட் அணியாமல் சென்றது சர்ச்சையை ஏற்படுத்தியது. தமிழகத்தில் அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு சம்பளம் பில் அனுமதிப்பதற்கான தலைமையாசிரியர்கள் பயன்படுத்தும் டிஜிட்டல் கையெழுத்தை புதுப்பிக்க எவ்வித அறிவிப்பும் இல்லாமல் மூன்றாயிரம் ரூபாய் வசூலிக்கப்படுவதாக சர்ச்சை எழுந்துள்ளது. இது குறித்து தலைமை ஆசிரியர்கள் கூறும்போது, வழக்கமாக ஆசிரியர்களுக்கான சம்பள பில்லை கருவூலங்களில் வழங்கும் போது கையால் இதுவரை கையெழுத்திட்டு வந்தோம். ஆனால் சாப்ட்வேர் வந்த பின்பு சம்பளத்திற்கான பில்களை தயாரித்து கையால் ஒன்றும் அத்தகவல்களை சாப்ட்வேரில் பதிவேற்றம் செய்து டிஜிட்டல் மூலமும் கையெழுத்திட்டு கருவூலத்தில் சமர்ப்பித்து வருகிறோம். இரண்டு ஆண்டுகளுக்கு பின் ஒவ்வொரு தலைமை ஆசிரியருக்கும் அடுத்தடுத்து டிஜிட்டல் கையெழுத்து காலாவதியாகி வருகிறது. அதை புதுப்பிக்க மூன்றாயிரம் ரூபாய் கட்டணம் வசூலிக்கின்றனர். இது குறித்து எந்தவித எழுத்துப்பூர்வ உத்தரவும் இல்லை. ஆனால் ஆசிரியர்களுக்கு சம்பளம் நின்றுவிடுமோ என்ற அச்சத்தில் அதை செலுத்தி புதுப்பிக்கிறோம். ஒன்பதாயிரம் தலைமை ஆசிரியர்கள் மூன்றாயிரம் ரூபாய் செலுத்தி ரீசார்ஜ் செய்தால் அந்த பெருந்தொகை யாருக்கு செல்கிறது என்பது குறித்து கல்வித்துறை அதிகாரிகள் வெளிப்படையாக விளக்கமளிக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளனர்.
சென்னை வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் நேற்று இரவு சீமான் ஆஜராகினார். இந்நிலையில் சீமானுக்கு மற்றொரு சம்மனை கொடுப்பதற்காக ஈரோடு போலீசார் நீலாங்கரையில் உள்ள அவரது வீட்டிற்கு இரண்டாவது நாளாக சென்றுள்ளனர். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது சீமான் வெடிகுண்டு வீசுவேன் என்று வன்முறையை தூண்டும் வகையில் பேசியதாக புகார் எழுந்துள்ளது. வன்முறையை தூண்டும் வகையில் பேசிய வழக்கில் சீமானுக்கு சம்மன் வழங்க நீலாங்கரைக்கு இரண்டாவது நாளாக கருங்கல் பாளையம் போலீசார் முகாமிட்டுள்ளனர்.